நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு முடிவடைந்திருக்கிறது. போஸ்டல் ஓட்டுகளும் ஒரு சில சுற்றுகள் மட்டும் சில தொகுதிகளில் வெளியிடாமல் இருக்க. இந்த தேர்தலை பொறுத்தளவுல திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பது தொகுதியிலும் வெற்றியடைந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதியிலுமே தோல்வி தழுவியிருக்கிறது. அதிமுக கூட்டணியும் தோல்வியை தழுவியிருக்கிறது. நாம்தமிழர் கட்சி வேட்பாளர் வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட நாம்தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கிறது. இதுவரைக்கும் எண்ணப்பட்ட வாக்களின் அடிப்படையில் முப்பத்தஞ்சு லட்சம் வாக்களை தாண்டி ஒன்பது விழுக்காட்டுக்கு மேல நாம்தமிழர் கட்சி வாக்களை பெற்றிருக்காங்க. அதை நம்ம பார்க்க முடிகிறது. பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தலில் தோல்வி அடைந்திருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கிறது என்று அண்ணாமலை ஒரு எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணியிருக்காரு. பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் கடுமையா தோக்குது. தோக்குதுன்னா நீங்க ஒரு ஓட்டு வித்தியாசம் பத்து ஓட்டு வித்தியாசம் தோத்தாலும் தோல்விதான். ஆனா வாக்கு வங்கியில அவன் வளர்ந்து வர்றான்னா அது எவ்வளவு பெரிய பேராபத்து என்று எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த ஆபத்தை உருவாக்கி இருக்கிறது திமுக. நீங்க உண்மையிலே பெரியார் மண்ணு, அண்ணா மண்ணு, இது வந்து சனாதனத்துக்கு எதிரான மண்ணு, இது திராவிட மண்ணு, இது ஆர்எஸ்எஸ்க்கும் சங்கிகளுக்கும் இங்க வேலை இல்லை, சங்கிகளை வெளியே போங்க, சங்கி get out, go back Modi எல்லாம் சொன்னீங்க. சொல்லிட்டு மறைமுகமாக ஒரு பிரபகண்டா வைத்து பிஜேபியை பூம் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இப்ப இன்னைக்கு பத்து அஞ்சு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு வாக்கு நான் தனிச்சு நான் பெற்றுட்டேன், கூட்டணியை நான் வந்து பன்னெண்டு விழுக்காடுக்கு பெற்றுட்டேன் அப்படின்னு சொல்லி பாஜக வந்து ஒரு பத்து கட்சி கூட்டணி நிக்குது. ஜான் பாண்டியனுக்குன்னு ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்குது. கே கே எஸ் செல்வகுமார் முத்தரையர் சமூகத்தை சார்ந்தவருக்கு அவருக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்கிறது. ஐயா கிருஷ்ணசாமிக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்கிறது. தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்கிறது. அந்த கட்சியிலேயே ரெண்டு மூணு சின்ன சின்ன கட்சிகள் இருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்கிறது. அதே போல கடைசி நேரத்தில் சரத்குமார் போனார், அவர் கட்சியோட சேர்த்து கூட்டு போனாரு. அதே போல அமமுகவுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்கு. அதே போல ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்கு. பாமகவுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்கு. இது எல்லாம் சேர்ந்துதான் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அப்படி சேர்ந்தாலும் கூட இவ்வளவு வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சி பெற்றதற்கு மறைமுகமாக திராவிட முன்னேற்ற கழகம் உதவி செய்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி நின்ற இடத்துல அப்படியே இந்துக்களுடைய ஓட்டு அங்கே விழுந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி நின்ற இடத்துல கிறிஸ்தவர்களோட ஓட்டு அப்படியே வந்து திமுக போயிருக்கிறது. இந்துக்கள் ஒரு ஓட்டு சில இடங்கள்ல பாஜக வாங்கியிருக்குது. அப்போ மறைமுகமாக இந்துத்துவ கொள்கையை பறைசாற்றுகிற பாஜகவுக்கு ஏதோ ஒரு வகையில திமுக துணை போயிருக்கிறது. தன்னுடைய எதிரியாக ஒவ்வொரு முரசொலியில கட்டுரை போடுவது, பாஜக குறித்து பேசுவது பொருளாக மாற்றுவது, அவங்களுடைய ஊடகங்களை உட்கார்ந்துக்கிட்டு இவங்க தான் எங்களுக்கு ஆளு, இவங்க தான் எங்களுக்கு ஆளு, இவங்க தான் எங்க எதிரி அப்படின்னு டிசைன் பண்ணது மூலமாகவே மறைமுகமாக பாரதிய ஜனதா கட்சியுடைய வளர்ச்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகம் துணை போயிருக்கிறது. இது உண்மையிலேயே திமுகவுடைய தத்துவ ரீதியான தோல்வி, தர்க்க ரீதியான தோல்வி, கொள்கை ரீதியான தோல்வி. நீங்க என்னதான் சொல்லலாம், நாங்க வந்து தமிழ்நாட்டில இருந்து வாஸ் அவுட் பண்ணிட்டோன்னு. வாஸ் அவுட் பண்ணல, மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு அவன் பத்து புள்ளி அஞ்சா வளர்ந்துருக்கிறான், அதுக்கு நீயும் காரணம். திமுகவை பொறுத்தளவுல இந்த தேர்தலை எப்படி அணுகுனாங்கன்னா, இது மோடிக்கு எதிரான தேர்தல், பாரதிய ஜனதா கட்சி வந்துவிடக்கூடாது, பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துட்டா பிரிவினைவாதம் ஏற்பட்டுரும், பிளவு ஏற்பட்டுரும் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை மட்டும் வச்சாங்களே ஒழிய இவங்க செய்த எல்லா தவறுகளையும் மறைச்சாங்க. திமுகவுடைய எல்லா தவறுகளையும் மறைப்பதற்கு பிஜேபி பூச்சாண்டியை தூக்கி பிடிச்சாங்க. பிஜேபி பூச்சாண்டியை தூக்கி பிடிக்க பிஜேபிக்கு மறைமுகமாக மார்க்கெட்டிங் பண்ணாங்க. இதுல பிஜேபியும் மறைமுகமாக வளர்ந்திருக்கிறது, திமுகவோட தவறுகளும் மறைக்கப்பட்டு திமுகவும் வளர்ந்திருக்கிறது. திமுக வளர்ந்திருக்குன்னா கடந்த முறை வாங்கின வாக்குகளை விட திமுக குறைந்திருக்கிறது. கடந்த முறை முப்பத்தி ஏழு விழுக்காடு வாக்குகளை பெற்ற திமுக இந்த முறை வந்து முப்பத்தி ஏழு புள்ளி எழுபது விழுக்காடு வாக்குகளை பெற்ற திமுக இந்த முறை முப்பத்தி ஏழு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கிறது, ஒரு விழுக்காடு கம்மி. அதிமுக கடுமையான தோல்வியை சந்திச்சிருக்கிறது. கடந்த முறை முப்பத்தி மூணு விழுக்காடு வாக்குகளை பெற்ற அதிமுக இந்த முறை வந்து இருபத்தாறு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட ஏழு விழுக்காடு வாக்குகள் அதிமுக குறைவு. அந்த ஏழு விழுக்காடு வாக்குகளை ஓபிஎஸ் வெளியே போயிட்டாரு. அதே போல வந்து அந்த கூட்டணியில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி வெளியே போயிருக்கிறது. அந்த கூட்டணியில் இருந்த ஜான் பாண்டியன் வெளியே போயிட்டாரு. அந்த கூட்டணியில் இருந்த புதிய தமிழகம் போன மாதிரி கூட்டணி வச்சாங்க, அவங்க வெளியே போயிட்டாங்க. அதெல்லாம் சேர்ந்து அப்படியே இங்கே போயிருச்சு. அதாவது இப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக கூட்டி பார்த்தா அதிமுக பாஜக சேர்ந்து இருந்த போது இருந்த வாக்குகளை விட ஒரு மூணு விழுக்காடு அதிகம் பெற்றிருக்கு. ஆனா அது அதிமுக இருந்த வாக்குகளை தான் அப்படியே பிரிச்சு கொண்டு வந்து இங்க கொடுத்துருக்காங்க. அதே போல திமுக எதிர்ப்பு வாக்குகள் இருக்கு இல்லையா, ஆளுங்கட்சிக்கான எதிர்ப்பு வாக்குகள், அந்த வாக்குகளை வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மூணு விழுக்காடு அறுவடையா இருக்கிறது. இப்போ அதிமுகவுக்கு முப்பத்தி மூணுல இருந்து இருபத்தாறு விழுக்காடு குறைந்து ஒரு ஏழு விழுக்காடு இழந்திருக்கிறது. திமுக ஒரு விழுக்காடு இழந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி மூன்றையிலிருந்து பத்தரையாக உயர்ந்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சி ஆறு புள்ளி அஞ்சு விழுக்காடு தான். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஆறு புள்ளி அஞ்சு விழுக்காடு, இப்பொழுது கிட்டத்தட்ட ஒன்பது விழுக்காடை நெருக்கி போயிட்டு இருக்காங்க. அபிஷியல் எலெக்ஷன் கமிஷனோட அறிக்கையின்படி இந்த எட்டு மணி வரை நிலவரப்படி வந்து எட்டு புள்ளி ஐந்து விழுக்காடு. ஆனா மொத்தமாக எண்ணி முடிக்கும் போது ஒன்பது விழுக்காடை தாண்டும் சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியுடைய இந்த வாக்கு வங்கி அதிகரிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியினுடைய வாக்குகள் வந்து மொத்தமா விழுந்தாலும் கூட திமுகவுடைய புரபகண்டா தான் பாஜகவை மறைமுகமாக தமிழ்நாட்டில் வாக்கு விழுக்காட்டின் அடிப்படையில வளர்த்திருக்கிறது. திமுக ஓட்டுக்கு பணம் கொடுத்துச்சு, ஆனா குறைவா கொடுத்துச்சு. ஏன் குறைவா கொடுத்துச்சுன்னா எப்படி நம்ம ஜெயிச்சிருவோம், அதான் அதிமுக தனியா பாமக தனியா நாம் தமிழர் தனியா நிக்குது, ரைட்டு விடு. நம்மளுடைய அதிமுகவை பாமக விமர்சனம், பாஜக விமர்சனம் செய்யும், பாஜகவா அதிமுக விமர்சனம் செய்யும், அந்த சண்டையை அவனுக்கே வச்சுக்குவான். நம்ம இதுல நைஸா சொகுசா ஜெயிச்சிடலாம், அதனால ஐநூறு ரூபா கொடுக்காத ஆயிரம் ரூபா கொடுக்காத. கடுமையான அதிருப்தி இருந்தது திமுக மேல. நாற்பது தொகுதியில திமுக வென்றிருக்கலாம், ஆனா வென்றிருந்தாலும் மக்கள் மனதில் திமுக பெரிய கொடி கட்டி நிக்கல, ஸ்டாலினுடைய கோட்டை கட்டிலாம் நின்றல. நாடு முழுக்க இருந்த மோடி மீதான அதிருப்தி தமிழ்நாட்டிலும் இருந்தது, இருக்கிறது, அது இருக்கும், இருக்கணும். ஆனா திமுக நல்லாட்சி கொடுத்ததுனாலயோ, திமுக வந்து ஓஹோன்னு ஆட்சி கொடுத்ததுனாலயோ, இந்த ஓட்டு விழுந்துடல. சொல்ல போனா சென்னை பெருவெள்ளத்துல தவிக்க விட்ட மக்கள் மீண்டும் ஓட்டு போட்டிருக்கான். அதே போல திருநெல்வேலி வெள்ளத்துல தவிக்க விட்ட மக்கள் அதே திருநெல்வேலி ஓட்டு போட்டிருக்காங்க. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, க தென்காசி தான் அதிகமான கனிம வள கொள்ளை. அந்த கனிம வள கொள்ளையை பார்த்த பிறகும் கூட திமுகவுக்கு அதிகமான வாக்குகள் விழுந்திருக்கிறது. அப்ப தமிழ்நாடு முழுக்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, போதைப் பொருள் பிரச்சனை, ஆற்று மணல் கொள்ளை, விவசாயிகளுடைய குண்டர் சட்டம், பரந்தூர், இங்க செய்யாறு, இது எல்லாம் இருந்தும் கூட ஓட்டு விழுது அப்படின்னா மக்கள் இந்த தேர்தலில் யார் வரக்கூடாது என்று, பாஜக வரக்கூடாது என்று முடிவெடுத்து ஒரு வெல்ற கட்சிக்கு ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும்னு போட்டிருக்கானே ஒழிய திமுக மேல அதிருப்தி இல்லாம இல்ல, அதிருப்தி கடுமையாக இருக்கிறது. அதனாலதான் அது மற்ற கட்சிகளுக்கு வாக்காகவும் மாறி இருக்கிறது. அதனால அதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த ரெண்டு வருஷத்தை திமுக ஆட்சி நடத்தினா திமுகங்கிற கட்சியின் மூலமாக இந்த மக்களுக்கு சேர வேண்டியது சேரும். ஆனா அதை திமுக செய்யுமான்னா ஒரு உதவியும் செய்யாது. திமுக பொறுத்தவரை என்ன வேணாலும் தவறு செய்யலாம், என்ன வேணாலும் கொள்ளையடிக்கலாம், எவ்வளவு வேணாலும் அக்கிரமம் செய்யலாம். ஆனா தேர்தல் நேரத்துல மக்களுக்கு பணத்தை கொடுத்து ஓட்டை பறிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சதுனாலதான் மூணு வருஷமாக சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டதுல ஆரம்பித்து பல சிக்கல்கள் இருக்கிறது. எந்த சிக்கலையும் திமுக தீக்கலை. இப்போதும் முல்லைப்பெரியாறு, காவிரி சிக்கல், ஒகேனக்கல் பிரச்சனை, தமிழ்நாட்டுடைய வளக்கொள்ளை, கேரளாவிலிருந்து குப்பைகளை கொண்டு போய் கொட்டுறது எல்லாம் இருக்கு. எதை பத்தியும் கவலைப்படாம ஒரு ஆட்சியை திமுக நடத்துது. ஆனா ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து ஓட்டை பறிச்சிடலாம் அப்படிங்கிற அந்த ஒரே கோட்பாட்டுல திமுக போகுது. அப்படித்தான் இனியும் போகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் அப்படித்தான் அணுகும். ஆனா திமுகக்கு மாற்றாக பல்வேறு கட்சிகள் இங்கே வளர்ந்து கொண்டிருக்கிறது. திராவிட கட்சிகள் வீழ்கிறது. திமுக தன்னுடைய வாக்குல கடந்த முறை வாங்கினதை வாங்கல. நாற்பது விழுக்காடு ஜெயிச்சாலும் கூட திமுகவுக்கு இது வந்து தோல்விதான். பாஜக வளர்ந்திருப்பதும் திமுகவுக்கு தோல்விதான். அதே போல நாம் தமிழர் கட்சி வளர்வது அது திராவிட அரசியல் தமிழ்நாட்டில் தோற்கடிக்கப்பட இருக்கிறது என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக அமைகிறது. அதிமுக இந்த தேர்தலோடு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றவில்லை என்றால் அதிமுக கடுமையான பின்னடைவுகளை வரப்போற தேர்தல்களில் சந்திக்கும். நாம் தமிழர் கட்சி வளர்கிற கட்சி, எப்படியும் இந்த உள்ளாட்சி தேர்தலில் நாம் தமிழர் கட்சி கடுமையான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். கட்டமைப்பை நாம் தமிழர் கட்சி வலுப்படுத்துகிற பொழுது அது உள்ளாட்சி தேர்தலில் பெரிய அளவில் வாக்கு வங்கிகளையும் கவுன்சிலர்களையும் எதிரொலிக்கும். அடுத்தடுத்து அந்த பயணம் இருக்கத்தான் போகிறது. அப்போ திமுகவை பொறுத்தவரை இது பெரிய வெற்றி, மகிழ்ச்சிகரமான வெற்றி, மாபெரும் வெற்றி. நாடும் நமதே, நாளை நமதே, நாற்பதும் நமதே அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. மோடியின் மீதான அதிருப்தி உங்களுக்கு வாக்கா மாறி இருக்குது. வேற வழி இல்லாம ஓட்டு போட்டுருக்கான்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.